வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு trouble shooting, no audio, dead. இந்த யூனிட் வந்து டெட் கண்டிஷனில் இருக்குது. டெட் கண்டிஷன்னா no audio அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு யூனிட் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பற்றிய வீடியோ லாஸ்ட் கிளாஸில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அதில் நிறைய டேட்டாஸ் கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு மினி ஆம்பிளிஃபையர், ஒரு FM ரிசீவரை, சிம்பிள் FM ரிசீவரை வச்சு ஒரு டேட்டா கொடுத்துருக்கோம். ஒரு ஆம்பிளிஃபையர் ஒன்று உங்கள்கிட்ட சர்வீஸ்க்கு வருதுன்னு வைங்களேன். அப்படி வந்தால் Dead கண்டிஷன் வந்தால் என்ன பண்ணணும், இது எல்லா ஆம்பிளிஃபையருக்கும் காமன், அதுக்காக கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போது லாஸ்ட் கிளாஸில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த சேம் செட்டில் தான், இந்த செட்டில் இதில் பார்த்தா தெரியும் F M receiver, simple F M receiver நாமளே ஓனாக அசம்பிள் பண்ணிடலாம். ஓகேவா? இதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், ஒரு one ampere transformer or five hundred transformer, five hundred milli ampere கூட யூஸ் பண்ணலாம். Six two eight three I C, single I C, stereo, stereo input, stereo output. இந்த ஐசி பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த ஐசி வந்து ஒரு two point five watts output கொடுக்கும். ஆப்ரேட்டிங் வோல்ட் நைன் வோல்ட்டாக இருந்தால், ஒருவேளை டபுளாக இருந்தால், எயிட்டீன் வோல்ட்டாக இருந்தால் இதனுடைய அவுட்புட் வோல்ட்டு டபுள் ஆயிரும், ஃபைவ் வாட்டாக வந்துடும் பெர் சேனல். ஓகேவா? நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும். இது சிம்பிளாக அசம்பிள் பண்ணியிருக்கு. இந்த யூனிட் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம், விலை கம்மி தான், வாங்கிக்கலாம். இதில் volume control, bass treble control, ஒரு எஃப்எம் மாடல், தென் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. பின்னாடி ஒரு எக்ஸ்டர்னல் சுவிட்சு, லைன் இன்புட் இருக்குது, லைன் அவுட் ரெண்டுமே இருக்குது. அதாவது ஒரு டிவி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், டிவியில் வர left channel, right channel audio input கொடுத்து இது ஆம்பிளிஃபையரை கூட நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப சிம்பிள் சர்க்யூட்ஸ். ஓகே, இதில் கம்ப்ளைண்ட் வந்தால் என்ன பண்ணலாம்? லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். லாஸ்ட் கிளாஸில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, பாருங்கள், நான் சர்க்கியூட் மாதிரி ஒன் செகண்ட் காமிக்கிறேன், கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ ஈஸியாக இருக்கும். இதுதான் ஒரு சர்க்கியூட். இந்த சர்க்கியூட்டில் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா, இது வந்து பவர் ஆம்பிளிஃபையர், ரெண்டு speaker, stereo output, stereo input from M P three player, இங்கிருந்து அது ப்ளூடூத் மாடல், ஒரு ஆண்டனா. இந்த ப்ளூடூத் மாடல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி போட்டிருக்கோம். நம்ம ஒரு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம், பட் நம்ம காஸ்ட்டு கம்மியாக பண்ணணும் அப்படிங்கிறனால இது நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இதில் இந்த யூனிட்டுடைய காஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தை குறைச்சா டூ ஃபிஃப்டி, இதில் ஸ்ட்ரென்த் அதிகம் பண்ணால் ஃபைவ் ஃபிஃப்டி, அவ்வளோ, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேவா? இதில் இந்த பவர் ஆம்பிளிஃபையருக்கு டுவெல் வோல்ட் தேவை. லாஸ்ட்டு கிளாஸில் பவர் ஆன் பண்ணோன்னே ஒர்க் பண்ணலை, செட்டு டெட் அப்படின்னு வந்துச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து இந்த இண்டிகேட் லைட் எரியுதான்னு பார்க்கணும். இந்த இண்டிகேட் லைட் எரியலை அப்படின்னாவே பவர் சப்ளையில் தான் ஃபால்ட்டு. பொதுவாகவே no audio அப்படின்னு வந்தாவே என்னென்ன சிம்டம், அந்த சிம்டத்துக்கு தகுந்த மாதிரி அனலைஸ் பண்ண தெரியணும். உதாரணமாக எந்த ஒரு யூனிட் எடுத்தாலும் சரி, டிவி, எல்இடி டிவியாக இருந்தாலும் சரி, சிஆர்டி டிவி, வேறு ஆம்பிளிஃபையர், எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் முதல்ல ப்ராடக்டோட நேம் தெரியணும், நேச்சர் ஆஃப் the complaint தெரியணும், சஸ்பெக்டட் ஸ்டேஜ் தெரியணும், ஃபால்ட் ஃபைண்டிங் ப்ரொசீஜர் தெரியணும். அப்போ தான் ரிசல்ட் கரெக்டாக வரும். ஓகேவா? மாடல் தெரியணும், நேச்சர் ஆஃப் the complaint பழுதின் அறிகுறி தெரியணும். ஓகேவா? இந்த பழுதுக்கு எந்த ஸ்டேஜில் பார்க்கணும் அப்படின்னு தெரியணும், எப்படி பார்க்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படிங்கிறது தெரியணும். ஓகேவா? கண்டிப்பாக செட்டு ரெடி ஆயிரும். வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட என்ன பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம். ஃப்ரம் டுடே இன்னிலேருந்து கூட ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இது பவர் சப்ளை. பவர் சப்ளையில் ஃபேஸ் நியூட்ரல், இது பிரைமரி செகண்டரி. ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோட பிரைமரி வந்து நியர்லி ஒன் கே இருக்குன்னு சொல்லியிருக்கேன். செகண்டரி நியர்லி டூ ஓம்ஸ் இருக்கும், ஜீரோ டுவெல். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மூலிமா இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசி டுவெல் வோல்ட் ஏசியாக மாறிடும். நாலு டயோடு யூஸ் பண்ணியிருக்கோம் பிரிட்ஜ் ரெக்டிஃபயர். இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா ஏசி டிசியாக மாறிடும் டுவெல் வோல்ட்டு. இந்த கெப்பாசிட்டியோட வேல்யூ பொறுத்து கொஞ்சம் வோல்ட் ஸ்டெப் அப் ஆகும். அப்போ fifteen volt or eighteen volt output வரும். அந்த வோல்ட் வந்துச்சுன்னா ஒன் கே ரெசிஸ்டன்ஸ் மூலியம் ட்ராப் ஆகி ஒரு இண்டிகேட் லைட் எரியும். இதுதான் பவர் சப்ளை. லாஸ்ட் கிளாஸில் என்ன பண்ணோம், நியூ கமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா அவுட்புட்டில் வோல்ட் வரல. ஸோ இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயருக்கு இன்புட் ஏசி வருதான்னு பார்த்தோம். டுவெல் வோல்ட் ஏசி வரல. டிரான்ஸ்ஃபார்மரோட செகண்டரியில் வோல்ட் வருதான்னு பார்க்குறோம். அந்த வோல்ட் வந்துச்சு, ஆனால் இங்கே பிரிட்ஜ் ரெக்டிஃபயருக்கு இன்புட் வரல. அவுட்புட் வர்ற டிரான்ஸ்ஃபார்மர் அவுட்புட் லைனில் இருக்க ட்ராக் வந்து ஓப்பன். ஸோ இந்த ட்ராக் சரி பண்ணணுன்னு அல்லது டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளேயே ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் மாற்ற வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். பட் அதுக்கு முன்னாடி என்ன தெரியணும் அப்படின்னா மல்டிமீட்டரில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அனலாக் மல்டிமீட்டர் இருந்தால் ப்ரைமரியோட ரெசிஸ்டன்ஸ் செகண்டரி ரெசிஸ்டன்ஸ் கண்டினியூட்டி பார்க்கலாம், நல்லது. ஓகே, இதில் தான் சிம்பிள். பட் சிம்டம் என்ன, ஒரு செட்டு டெட்டுன்னு வந்தால் first power supply, power amplifier, coupling device, speaker. Coupling device ஓகேவா? சரி, பார்த்துக்கலாம். இப்போது இந்த பிளேயர் இப்போ பார்த்துக்கலாம். நான் பவர் ஆன் பண்ணுறேன். பவர் ஆன் பண்ண எந்த விதமான அவுட்புட் வரல. ஒருவேளை பவர் சப்ளை ஃபால்ட்டாக இருக்குமா பார் பார்க்குறோம். இதில் டிஸ்பிளே ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா ஃபைவ் வோல்ட் ஓகேன்னு அர்த்தம். ஃபைவ் வோல்ட் ஓகேன்னா twelve volt also okay. So அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னா எந்த ஒரு ஆம்பிளிஃபையராக இருந்தாலும் நம்ம அதில் என்ன பண்ணலாம், சிக்னல் இன்புட் அப்படின்னு ஒன்று இருக்கும். பொதுவாக இதில் யூஸ் பண்ணியிருக்க ஐசி வந்து சிக்ஸ் டூ எயிட் த்ரீ அப்படின்னு ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ சிக்ஸ் டூ எயிட் த்ரீ ஐசினுடைய டயக்ராம் உங்கள்கிட்ட இருக்கணும். டயக்ராம் இருந்தால் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. எதுக்காக டயக்ராம் இருக்கணும் அப்படின்னா டயக்ராம் இருந்தால் தான் வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட நாம் சர்வீஸ் பண்ண முடியும். பாருங்களேன், இது ஒரு diagram six two eight three ஐசியுடைய diagram. இப்போ டயக்ராம் பற்றி ஒரு சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன். அதற்கு முன்னாடி Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் வியூவர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக மாறணும், மாறுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். நீங்கள் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக வரணுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லையா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். என்ன டீட்டெயில்ஸ்? நீங்கள் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக மாறணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ், உங்களுக்கு யாராவது ஒருத்தர் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட நாலேஜை ப்ரொவைட் பண்ணணும். இந்த சேனல் மூலிமா, எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங்கின் சேனல் மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் ட்ரைனிங்னால உங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே இந்த உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ண முடியும்? எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட நாலேஜை எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் பெற முடியும். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம், ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம், வயது வித்தியாசம் இல்லை. ஓகேங்களா? ஒரு தொழிலை கற்று வச்சுங்க, அந்த தொழில் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வலுவாக வரக்கூடிய ஒரு துணை. ஓகேங்களா? ஒரு தொழில் தான் உங்களை எல்லாருடைய லட்சியத்தையும் மாற்றக்கூடியது. ஓகே, அருமையான தொழில், ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறோம். வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட சர்வீஸ் பண்ண முடியும், ஒரு ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக அப்கிரேட் ஆக முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஐசி கொடுத்துருக்கோம். இந்த ஐசியில் பன்னிரெண்டாம் பின் வந்து சப்ளை, எக்ஸ்டர்னல் டிசி இன்புட்னு கொடுத்துருக்கோம். இது சப்ளை வோல்ட்டு. இந்த I C single I C, stereo in stereo out உண்டு. இருந்தாலும் இது மோனோ ஃப்ரிட்ஜ் மோடாக பண்ண முடியும். இது மோனோ சிங்கிள் அவுட்புட் எடுக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம், அவுட்புட் அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நைன் வோல்ட் சப்ளையில் ஒரு மாதிரி அவுட்புட்டும், அதே பதினெட்டு வோல்ட் இருந்தால் அதிகபட்ச டபுளான அவுட்புட்டும் இதில் எடுக்கலாம். நமக்கு நல்ல எஃபிஷியன்சி வரணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் இந்த ஐசிக்கு டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி டூ வோல்ட்டுக்கு மேலே கொடுக்க வேண்டாம், ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி ஆம்பியர்லேயே இந்த ஐசி பெர்ஃபெக்டாக வேலை செய்யும், நோ ப்ராப்ளம், பக்காவாக இருக்கும். ஓகே சரி, இந்த சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பின் வந்து ஸ்பீக்கர் அவுட்புட், பன்னிரெண்டாவது பின் சப்ளை, ஆறாவது பின் ஒன்பதாவது பின் ரெண்டும் வந்து நெகட்டிவ் கிரவுண்டு. சிக்னல் இன்புட் எந்த பாயிண்ட், எந்த ஒரு பவர் ஆம்பிளிஃபையராக இருந்தாலும் சிக்னல் இன்னுன்னு ஒன்று இருக்கும், சிக்னல் அவுட்டுன்னு இருக்கும். அந்த பவர் ஆம்பிளிஃபையர் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கும். பவர் ஆம்பிளிஃபையருக்கு இன்புட் சிக்னல் வர இடத்துல ஒரு கப்ளிங் டிவைஸ் இருக்கும். அதே மாதிரியே சிக்னல் ஆம்பிளிஃபைடு சிக்னல் வெளியே வர இடத்துல ஒரு கப்ளிங் டிவைஸ் இருக்கும். அப்புறம் தான் ஸ்பீக்கரை கப்புள் பண்ணியிருக்கும். ஓகே, இதுதான் சர்க்கியூட். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், ஃபியூச்சரில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அப்போ அஞ்சாவது பின் வந்து இன்புட், ரெண்டாவது பின் வந்து amplified signal output, twelfth pin plus, six nine வந்து நெகட்டிவ். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். சரி, இந்த ஆம்பிளிஃபையர் பார்க்கலாம். இப்போ இண்டிகேட் லைட் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா பவர் சப்ளை ஓகே, பவர் வருது இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம், ஃபால்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது? பவர் ஆன் பண்ணி தான் இருக்கேன், வால்யூம் கண்டில் கூட்டுறேன்.
எந்த விதமான சத்தம் வரல. நம்ம என்ன பண்ணணும்னா வால்யூம் கண்ட்ரோலுடைய சென்டர் பாயிண்டில் சிக்னலை கொடுத்து பார்க்கணும். இந்த வால்யூம் கண்ட்ரோல் சென்டர் பாயிண்ட் இங்கே இருக்குது, நான் கொடுக்குறேன். ஏதாவது Audio வருதுன்னா வரல, சும்மா ரொம்ப லைட்டாக சத்தம் வருது, அவ்வளோதான், வேறு எதுவுமே வரல. என்ன பண்ணலாம் இப்போது? இந்த பவர் ஆம்பிளிஃபையர் இதில் ஃபிஃப்த்து பின் வந்து சிக்னல் இன்புட் வேணும்னா என்ன பண்ணலாம், ஃபிஃப்த்து பின்னில் சிக்னல் கொடுத்து பார்க்கலாம் வருதான்னு சொல்லி. அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் எந்த மோடில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டியூசர் எடுத்துக்கலாம். அந்த டியூசர் மூலிமா ஃபிஃப்த்து பின், இது ஒன்றாவது பின்னு, இது அஞ்சாவது பின். ஸோ அஞ்சாவது பின்னில் கொடுக்குறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? Audio வருது. Audio வருதுன்னா என்ன அர்த்தம்? பவர் ஆம்பிளிஃபையருக்கு சப்ளை வருதுன்னு அர்த்தம். Audio வருதுன்னா என்ன அர்த்தம்? பவர் ஆம்பிளிஃபையர்லேருந்து கப்ளிங் டிவைஸ் நல்லா இருக்கங்காட்டி தான் சிக்னல் பாஸ் ஆகி ஸ்பீக்கருக்கு போகுதுன்னு அர்த்தம். அப்போது இந்த சிக்னல் வந்தாவே, அதாவது ஃபிஃப்த்து பின்னில் சிக்னலை கொடுத்து வந்த வந்தாவே என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுக்கு speaker okay, coupling device okay, power amplifier okay, power supply also okay. Same principle தான். அது எந்த ஒரு ஆம்பிளிஃபையராக இருந்தாலும் இப்படி தான் இருக்கும். அது டிரான்ஸ்ஃபார்மர் ஹெவியாக இருக்கலாம், ஆம்பியராக இருக்கலாம். இந்த பவர் ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணி ஒரு ஐசியோ ரெண்டு ஐசியோ டிரான்சிஸ்டர் பேசுகிறோம், மாஸ்பெட்டோ எப்படி வந்தாலும் சரி, இதுதான் ப்ரொசீஜர். ஓகே, அப்போது சிக்னல் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? எல்லாமே ஓகேன்னு அர்த்தம். அப்புறம் ஏன் அவுட்புட் வரல? என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை கண்ட்ரோல், ஒருவேளை வால்யூம் கூட்டாமல் இருக்கலாம், ஒருவேளை கம்ப்ளீட்டாக குறைச்சி வச்சுருக்கலாம். அதையும் செக் பண்ணி பார்த்துட்டோம், இல்லை மேக்ஸிமம் வச்சும் கூட உங்களுக்கு அவுட்புட் வரல. தென் அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த ஃபிஃப்த்து பின் இருக்குல்ல, ஃபிஃப்த்து பின்னுக்கு இன்புட் பாயிண்ட் ஃபிஃப்த்து பின்னில் வச்சோம். ஃபிஃப்த்து பின் இன்புட்டில் ஒரு ரெசன்ஸ், அங்கேயும் Audio வருது. சிக்னல் இன்புட் பாயிண்டில் Audio வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வால்யூம் கண்ட்ரோலுடைய சென்டர் பாயிண்டில் வச்சு Audio வரல இல்லையா? சரி, இப்போ சர்க்கியூட் பார்க்கலாம். பாருங்க, இதுதான் சர்க்கியூட், ரொம்ப சிம்பிள் சர்க்கியூட். ஓகேவா? இதுதான் ஸ்பீக்கர். அதாவது நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த வால்யூம் கண்ட்ரோலுடைய இந்த பென், இதுக்கு பேர் ஹாட் எண்டு, இதுக்கு பேர் ஹாட், இதுக்கு பேர் ஹாட் எண்டு, இது வந்து சென்டர் பாயிண்ட்டு, இது வந்து கோல்டு எண்டு. மூணு பாயிண்ட் இருக்கும். அந்த ஹாட் எண்டில் சிக்னல் கொடுத்து பார்த்தேன், அவுட்புட் வரல. சென்டர் பாயிண்டில் கொடுத்து பார்த்தோம், அவுட்புட் வரல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சிக்னல் இங்கே பாஸ் ஆகலைன்னு அர்த்தம். ஃபிஃப்த்து பின்னில் சிக்னல் கொடுத்தா Audio வருது. இந்த Audio வர்றதுனால power amplifier okay, coupling device okay, speaker okay. அப்போது ஃபிஃப்த்து பின்னில் கொடுத்தா Audio வருது, இந்த இடத்துல சென்டர் பாயிண்டில் கொடுத்தா Audio வரல. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல இருக்கிற கப்ளிங் டிவைஸ் வந்து ஓப்பன் அர்த்தம். ஒன்று ரெசிஸ்டாக இருக்கலாம், இல்லையா ஒரு போலார் கெப்பாசிட்டாக இருக்கலாம், இல்லையா ஒரு நான் போலார் கெப்பாசிட்டாகவும் இருக்கலாம். பவர் ஆம்பிளிஃபையருடைய இன்புட்டில் இப்படி இருக்கும், நான் போலார், போலார் அல்லது ரெசிஸ்டன்ஸ் எது வேணால் இருக்கலாம். இந்த இடத்துல Audio வருது, இங்கே வரல அப்படின்னா இந்த கப்ளிங் டிவைஸ் ஓப்பன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த கப்ளிங் டிவைஸை சரி பண்ணிட்டா இந்த செட்டு வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? அதுதான் சர்க்கியூட்டில் இருக்குது. சரி, சர்க்கியூட்டில் இருக்கா இல்லையான்னு கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக ஒரு மல்டிமீட்டரினுடைய டெஸ்ட் ப்ராப் எடுத்துக்கிறேன். செட்டு ஆனில் தான் இருக்குது. சிக்னல் வந்து கொடுத்து பார்க்குறேன் வால்யூம் கண்ட்ரோலினுடைய சென்டர் பாயிண்ட்லேருந்து. இப்போது சிக்னல் இந்த இடத்துல கொடுத்துட்றேன். ஓகே, அப்போ என்ன வந்திருக்கு? அவர் கப்ளிங் டிவைஸ் ஒரு ஒயர் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அந்த ஒயர் கனெக்ட் பண்ணணுன்னே Audio வந்துருச்சு. இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா? அப்போ வால்யூம் கண்ட்ரோலுடைய சென்டர் பாயிண்ட்லேருந்து ஐசியோடைய அஞ்சாவது பின்னுக்கு போகக்கூடிய கப்ளிங் டிவைஸ் போகக்கூடிய இன்புட் ஒயர் வந்து ட்ரை அல்லது ஓப்பன். நீங்கள் அதை சரி பண்ணிங்கன்னா செட்டை ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? நாம் இந்த மாதிரி தான் ட்ரபிள் ஷூட் அட்டன் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியும், ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V training, L C D L E D T V training, cellphone training, five point one home theatre assembling and trouble shooting, U P S inverter, then all S M P S எல்லா கிளாஸஸும் நடத்திகிட்டு இருக்கோம் ஆன்லைனில். விருப்பம் உள்ளவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேற்கொண்டு விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சர்வீஸுக்கு தேவையான சர்வீஸ் டூல்ஸ் எல்லாமே அவைலபிள், எல்லாமே கிடைக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அந்த ரேட்டை பொறுத்து. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு ஒரு இன்னொரு கான்செப்டோடு இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.